அரை கிலோ மிளகாய், 1 2 3 4 5 6 வெந்தயம் சேர்த்துறேன். 6 மஞ்சக்கிழங்கு, இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் 7 சேர்க்குறேன். ஸோ இது முக்கால் அழாக்கு கடலைப்பருப்பு. ஒரு பேன் போட்டிருக்கேன், இது சூடாயிடுச்சு. இப்போ இதில் தனியா சேர்த்துடுறேன். தனியா, இல்லை தனியா, மஞ்சக்கிழங்கு, வெந்தயம், இந்த மூணையும் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா நெருப்பை வந்து சின்னதாக வச்சுடுங்க. இல்லை அரைக்கிறதா இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். பட் இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா வரும். நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இது சூடாயிடுச்சான்றது. நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் அதை எடுத்துடுறேன். இதை நான் அதே ட்ரேயில் எடுத்து திருப்பி கொட்டி ஆற வைக்க போகிறேன். அது ஆறுறதுக்குள்ளே அடுத்தது நம்ம கடலைப்பருப்பை லைட்டாக சூடு பண்ணிப்போம். கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்துருவோம். லைட்டாக சூடு பண்ணிடுவோம். இதுவும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதையும் நான் மாற்றிடுறேன், இதுவும் ஆற வச்சிடுறேன். நீங்கள் கொட்டும்போது ஒன்றா கூட கொட்டிக்கலாம். மிளகா பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் விட்டால் தான் நெடி வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக ரொம்ப கொஞ்சமாக விடுறேன். ஸோ இதில் மிளகாவை சேர்க்கலாம். இது நான் ரெண்டாக தான் வறுக்க முடியும், அதனால் ரெண்டாக வறுக்கிறேன். இதுவும் இப்படி தான் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடாகும் பொழுது அது அப்படி வந்துடும், அது உங்களுக்கே தெரிஞ்சிடும், அந்த பளபளன்னு வந்துடும்.
ஆயிடுச்சு. இது நான் இன்னொரு ட்ரேயில் போட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். மீதி இருக்கிற போட்டுறேன். இதையும் வறுத்துடலாம். இதுவும் நல்லா ஆயிடுச்சு. இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இதையும் எடுத்து நான் கொஞ்சம் ஆற வைக்கிறேன். இது ஒரு ட்ரே ஃபுல்லாக வந்திருக்கு. இதையும் ஆற வைக்கலாம். இதுவும் ஆறிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் கொடுத்து நான் மிஷினில் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இவ்வளோ வந்திருக்கு, பார்த்துக்குங்க. இந்த பொடியை வச்சு எந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணலான்றது வர வீடியோக்களில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.